வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Bros astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி இருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். இன்றைக்கு டைட்டில் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு. எனக்கு வர வர வந்து ஜோதிடர்களுடைய அமைப்புகளை பார்க்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரியான கடவுளுக்கு நிகராகவே போயிடுறாங்களோ வர வர நம்ம நாட்டில் இருக்கிற ஜோதிடர்கள்லாம் அப்படின்னு தோணுது. சரி, இந்த ஜாதகத்தை பார்த்துருவோமே. இவரோட டேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணிக்கிறேன், எங்கே உள்ளவர்னு கூட சொல்ல வேணாம், ஓகேங்களா? இந்த வீடியோ அவர் பார்ப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியல, பட் அவர்கிட்ட நான் பெர்மிஷன் வாங்கலை. ஆனால் கேள்வி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. சரி, இந்த ஜாதகம் வந்து கன்னி லக்னமாகி லக்னத்தில் சுக்கிரன், 3இல் 21 டிகிரி சந்திரன், கேது 20 டிகிரி. அதே மாதிரி 9ஆம் இடத்துல ராகு, 10இல் சனி, 11ல 28 டிகிரி செவ்வாய், 9 டிகிரி குரு உச்ச குருவா இருக்காரு. 12ஆம் இடத்துல சூரியன் 0 டிகிரி, புதன் 23 டிகிரி. இதுதாங்க அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்துக்குங்க. என்னன்னா நிறைய விஷயம் கேட்டாரு. எடுத்தோடனே நான் ஒரு விஷயம் கேட்டேன், சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிர தசையில இப்போ கரண்ட்லி அவருக்கு செவ்வாய் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, சுக்கிர தசையில செவ்வாய் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது இந்த மாதிரியான சுக்கிரன், அதாவது பெண்கள் சம்பந்தப்படுற மாதிரி ஏதாவது பிரிவுகள் எதுவும் வந்துச்சா பிரதர் அப்படின்னு கேட்டேன். அப்ப கேட்டதுக்கு ஆமாண்ணே, இந்த மாதிரியான ஒரு நபருடைய அமைப்புகள்ல ஒரு லவ் பண்ண அந்த லவ் வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு, அதனால கொஞ்சம் அப்படியே சலசலப்பா ப்ரீவியஸ்ல ஆனிச்சு அப்படின்னாரு. சரி பிரதர், உங்களுக்கு சுக்கிரன் யோக தசை தான், ஓகேங்களா? சுக்கிர தசையில சந்திரன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. அந்த சுக்கிர தசையுடைய சந்திர புக்தியின் அடிப்படையில தான் அந்த பிரச்சனைகள் நடந்ததான்னு கேட்டேன். 2026 மே மாசத்துல இருந்து இவருக்கு செவ்வாய் புக்தி, சுக்கிர தசையில செவ்வாய் புக்தி நடக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ என்னன்னா, அவர் ஜாதகத்தை எடுத்தோடனே ஒரு விஷயம் கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, அண்ணன் இந்த ஜாதகத்தை நான் போய் பார்த்தேன், பார்த்தோன்னே நீ அரவாணி ஆயிடுவ அப்படின்னு சொன்னாங்க. இதுல என்னன்னா ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, நீ அரவாணி ஆயிடுவ, இல்லைன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அரவாணியா இருப்பாங்க, பார்ட்னர் அரவாணியா இருப்பாங்க அப்படின்னு. இப்போ நான் அவர்கிட்ட திரும்ப ஒரு விஷயம் கேட்டேன், பிரதர் அவர் சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு தான் தெரியுமே இதை பத்தியான விஷயம். என்ன எனக்கு இது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, நான் எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுண்ணே, நான் அரவாணியா மாறிடுவேனோன்னு நான் அதோட பேசலை, நான் எதுவுமே பேசல அப்படின்னாரு. ஓகே, இந்த ஜாதகத்தினுடைய விஷயம் நான் சொன்னேன், லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கக்கூடிய எந்த ஒரு ஜாதகத்திலும் பெரிய கெடுபலன் அமைப்புகள் வராது பிரதர். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சமாகி நிஷ்பலம் தான். லக்னம், அவர் வந்து லக்னத்துல இருப்பது சுக்கிரனுக்கு நிஷ்பலம். ஆனாலும் தனித்து இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் ஒரு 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 பெண்ணையாவது அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுல என்னன்னா உங்களோட வீடியோலாம் பாப்பண்ணேன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், பார்த்து தான் ஆகணும், சந்திர கேந்திரத்துல புதன் இருக்காரு, பிற்பகுதியில தொழிலாவே வச்சுக்குவீங்க ஜோசியத்தைன்னு சொன்னேன். சரி, இந்த இடத்துல லக்னத்துல சுக்கிரன் இருந்து சந்திர கேந்திரத்தில் புதன் இருந்தா அருமையான ஜாதகம்ங்க. அதே நேரத்துல நீங்க உலக கோடீஸ்வரர்லாம் இல்ல, மலேசியால பெரிய கோடீஸ்வரர் அவராவோ இவரோ, நல்ல வீடு வாகனம் அந்தஸ்து குடும்பம்னு சொல்லி உங்களை விட உங்களோட மனைவி கொஞ்சம் உயர்வான மனைவியா வரக்கூடிய ஜாதகம் பிரதர் அப்படின்னு சொன்னேன். அப்ப சில விஷயம் பார்த்துட்டு அண்ணன் இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கே அப்படின்னாரு. ஆமா, இதுல என்னன்னா அவர் அரவாணியாரா ஆவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு டாபிக் வந்து முழுமையான ஒரு முட்டாள்தனமான ஒரு ஜோதிட கணிப்பு. இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இரண்டாவது, இந்த ஜாதகத்துக்கு எப்போ கல்யாணம் ஆகணும்னா சுக்கிரதசை குரு புக்தியில தான் கல்யாணம் நடக்கும். என்னங்க அது ஒரு இடத்துல சுக்கிரதசை குரு புக்தி பிரிக்கன்றீங்க, ஒரு இடத்துல சுக்கிரதசை குரு புக்தி கல்யாணம் பண்ணணுங்க. சுக்கிரன் இங்கே ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்டு ஏழாம் பாவகத்தை இரண்டு சுபர்கள் தொடர்பு கொண்டு ஒரு சனி தொடர்பு கொள்றாரு. அதே நேரத்துல ஏழாம் பாவகாதிபதி உச்சமா இருக்காரு. ஏழாம் பாவகாதிபதி உச்சமாக இருந்தாலே உங்களுக்கு உங்களை விட உங்களோட பார்ட்னர் கணவனோ மனைவியோ அமைப்பு மிகப்பெரிய தன்மையில இருக்கு. உங்களோட கூட சம்பாதிக்கிறாங்க, உங்களை கைக்குள்ள உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்கன்னு அர்த்தம். எப்பொழுது உங்களுக்கு ஏழாம் பாவகாதிபதி உச்சம் அமைப்புகள் வரும்பொழுது இந்த தன்மை வரும். கூடுதலா பாருங்க, ராசிக்கு ஏழாம் இடம் இதெல்லாம் ஒரு மாதிரியான தன்மையில இருக்கிற சுக்கிரன் சற்று பலவீனமாக இருக்கிறார் என்ற காரணத்தினால என்ன தாமதமா கல்யாணம் நடக்கும் பிரதர். இந்த இடத்துல சுக்கிர தசையில குரு புக்தி அமைப்புகள்ல பிற்பகுதியில தான் கல்யாணம், கொஞ்சம் பொறுத்துருங்க, கல்யாண அமைப்புகள்லாம் நல்ல மாதிரி இருக்கும். இல்லைன்னு அப்படி சொல்லிட்டாங்க பிரதர், இதெல்லாம் காதிலே போட்டுக்காதீங்க. ரெண்டு உங்களுக்கு சுக்கிர தசையில குரு புக்தியில திருமண அமைப்பு நடக்கும், அருமையான மனைவி வருவாங்க, உங்களை விட நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய அருமையான அமைப்புல வருவாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜாதகம், ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு ஒரு ஜாதகமும் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜாதகம் வந்து ரெண்டு ஒரு வேற ஒருத்தர் கணிச்ச ஒரு அமைப்பு. சரி, இந்த ஜாதகத்தை பாருங்க, இவங்ககிட்டயும் நம்ம டீட்டெயில் வாங்கலாம், டீட்டெயிலாம் ஃபுல்லாக ஹைட் பண்ணிக்கலாம். வருஷம் 2004 பிறந்தவர். தனுசு லக்னமாகி லக்னம் 10 டிகிரி, புதன் 26 2ல புதன் சந்திரன் தேய்பிரை சந்திரனா இருக்காரு, 3இல் சூரியன், 4இல் சூரியன் உச்சமாகி திக்பலமா இருக்காரு, 5இல் செவ்வாய் 16 டிகிரி, ராகு 21 டிகிரி, ஒரு 5 டிகிரிக்குள்ள சேர்ந்துருக்கிறாங்க. சனி 7ல திக்பலமா இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல அதிநட்பு ஸ்தானத்துல குரு இருக்காரு, வக்ரம் கிக்ரம்கெல்லாம் வராதிங்க. 11ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. இதுதான் ஜாதகம். இந்த ஜாதகம் எடுத்தோன்னே ஐயா பையன் வந்து ஃபேஷன் டிசைனிங் அவங்களே சொல்லிட்டாங்க, ஃபேஷன் டிசைனிங் மாதிரி படிக்கிறாங்க. ஆமாமா, சுக்கிரன் தான் வந்து ஓரளவுக்கு 10ஆம் இடத்தோட தொடர்புல இருக்காரு. அப்போ சுக்கிரன் சம்மந்தப்படக்கூடிய அழகு, அழகு சம்மந்தப்படுறது பெண்கள் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய விஷயம். அவரை சுற்றியே நிறைய பெண்கள்லாம் இருப்பாங்களேமானோடனே ஆமா எல்லாம் சொல்லி முடிச்சோடனே 2021 வந்து ஒரு வெளிநாடு யூஎஸ்ஏக்கு ஜாப் இது சாரி படிப்பு வந்து அப்ளை பண்ண போறோம். படிப்பாரா? ஆமா கண்டிப்பா படிப்பாரு. ஆனா யூஎஸ்ஏலாம் போய் படிக்க மாட்டாரு, லோக்கல்ல மலேசியாவுக்குள்ளே இருக்கிற ஜாதகமானு. இல்லைங்க வேற இடத்துல ஜாதகம் பார்த்தா அவர் சொன்னாங்க கண்டிப்பா வெளியில போவாரு, யூஎஸ்ஏ மாதிரிலாம் அனுப்பாதீங்க, இவருக்கு வந்து வேற பக்கம்லாம் அனுப்புங்க அப்படி இப்படின்னு சொன்னதா சொன்னாங்க. ஓகே, இயல்பாக வெளிநாடு வெளிமாநில அமைப்புகளுக்கு போகணும் அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா தெரியணும், 8-12 சுபத்துவம், 8-12 அமைப்பு ஒரு மாதிரி. இதுல வந்து அவங்க ஒருவேளை வெளிநாடு சொன்னோன்னே எனக்கு ஒரு மகர லக்னமோ அப்படின்ற மாதிரி டவுட் வந்து சில குணங்களை செக் பண்ண, இல்லை மகர லக்னம் கிடையாது, சுத்தமா மகர லக்னம் இல்லை. மகர லக்னத்துடைய அமைப்புகளாக இருந்தா இவர் காவல்துறை அப்படி இப்படின்ற மாதிரியான படிப்புக்கு போயிருப்பாருமா, அந்த அமைப்புகள் இல்லை.
ஆமா, அப்போ இந்த இடத்துல அந்த தன்மை ஒரு அளவுக்கு வந்தாச்சு. அப்போ இதுக்கு அடுத்த நிலையா என்னன்னாக்கா தனுசு லக்னம் தான். தனுசு லக்னமா இருந்தா வெளியில போகவே மாட்டாருமா. அவருக்கே ஒரு மாதிரி டவுட் இருக்கு, இல்ல வெளியில போய் முதல்ல அவங்க சொன்னது இல்ல நான் வெளியில தான் போய் படிக்கணும்னு சொல்றாரு, பெரிய அளவுக்கு காசெல்லாம் செலவாகும். அம்மா பையனுக்கு வெஸ்டர்ன் கல்ச்சர்ல மோகம் இருக்கும், ஆனா வெளிநாடெல்லாம் போக மாட்டாரு. லோக்கல்லையே சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அரசாங்கம் அரசியல் சார்ந்த அமைப்புகளோட மிகப்பெரிய சப்போர்ட்டோட வரக்கூடிய சூரிய தசை, சாரி குரு தசை உங்களுக்கு சிம்மத்திலிருந்து அருமையா வருது. லக்னாதிபதி தசை எப்படிமா போவாரு, இங்கே தான் எல்லா செட்டில் சகலமும் மலேசியாலே கிடைக்கும், வெளியில போக மாட்டார். இல்லைங்க அவரு சொன்னார், அவர்லாம் சொன்னார்னா அது எனக்கு தெரியாதுங்க, நான் சொல்றேன் வெளியில போக மாட்டார், வெளியே போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு. அப்புறமா ஆமா அந்த இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இவரே சொன்னாரு, அம்மா கிடைக்குமான்னு தெரியல, போவனானே தெரியலமான்னு. அம்மா அவ்வளவுதாம்மா. இதுல கூட ராகு தசையில செவ்வாய் புக்தி 12ஆம் அதிபதின்றதுனால அவருக்கு அந்த ஒரு குழப்பம் வந்திருக்கே தவிர, குரு வந்து குரு தசை சுயபுக்தி எந்த அமைப்புகளையும் வெளியிலலாம் கொண்டுட்டு போகாதமா, கொண்டுட்டு போனா திரும்பி கொண்டுட்டு வந்துடும், மலேசியா விட்டு வெளியிலலாம் போக மாட்டாரு அப்படின்னு சொன்ன மாதிரியான ஒரு பலன். ரெண்டு டிஃப்ரெண்டான பலன், ரெண்டு டிஃப்ரெண்டான ஜோதிடர்கிட்ட சொன்ன விஷயம். நானே அவங்க கிட்ட நான் சொல்லலை, ஆனா பலன் அப்படியே போசாவே போடுறேனே. எப்பொழுதுமே ஒரு ஜோதிட பலன்றது வந்து என்னோட குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, there is no suggestion in astrology, only prediction. வரு ப்ரிடிக்ஷன் தான், போவாரா போக மாட்டாரா, போக மாட்டாரு, போக மாட்டாரு, வாய்ப்பே இல்லை. இந்த குரு வந்து வெளியில போக வாய்ப்பே இல்லை. முதல்ல ஒரு திருநங்கையாக ஆகிருவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. லக்னம் அதனை டிசைட் பண்ணக்கூடிய அமைப்புகள் சுக்கிரன் அவங்களுக்கு பலவீனமா இருக்குன்னு சொல்லி சில விஷயத்த அவர் சொன்ன. இவரோட ஜாதகம் மட்டும் ஒரே நேரத்துல உச்சமான சுக்கிரன் நீச்சமான சுக்கிரன் எந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்குறாங்க. கூடுதலா தசாபுக்தி நடந்தாதான் அந்த பிரச்சனைகள் வருது. முதல்ல உள்ளவருக்கு சுக்கிரதசை நடக்குது, இங்க அவருக்கு சுக்கிரதசையே நடக்கலையே. இவரை சுத்தி அதிக பெண்கள், பெண்கள் சம்பந்தப்படுறதுன்ற மாதிரியான அமைப்புகள். ஆமாங்க, ஃபேஷன் ஷோ மாதிரியான அமைப்புகள்ல பெண்களின் உடையை டிசைன் பண்ணக்கூடிய ஃபேஷன் டிசைனர். இவ்வளவு தாங்க ஜோதிடத்தினுடைய தன்மை. 10ஆம் இடத்தோட தொடர்புல இருக்காரு. கூடுதலா அடுத்து அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி வேற மாதிரிலாம் வருவாருமான்னு கொஞ்சம் பர்சனலா பேசினேன். இதை விட்டுட்டு இந்த மாதிரி சில மாதிரியான பலன்லாம் சொல்றாங்க. பரவாயில்ல, இந்த ஜாதகத்துக்கு இதுதான் பலன்க. வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.